Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் ரொம்ப பலத்தை நமக்கு தருகிறது. பாருங்களேன், இந்த நாட்களிலே நம்முடைய சபையில் நாம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஓரு நாளும் நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த இருபத்தி ஓரு நாள் ஜெபம் மாத்திரம் அல்ல, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் ஒரு பலனை கொண்டு வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன காரியத்திற்காய் ஜெபிக்கிறீர்களோ அதை மாத்திரம் தேவன் செய்கிறவர் அல்ல. நீதிமான் செய்கிற ஊக்கமான ஜெபம், ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஃபெர்வன்ட் பிரேயர் என்று சொல்லுவார்கள். இந்த ஜெபம் என்ன செய்யும் என்றால் உங்களை முதலில் பலப்படுத்தும். நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட நேரத்திலே சபையார் அவனுக்காய் ஊக்கமாய் ஜெபித்தார்கள். ஊக்கமாய் ஜெபம் பண்ணினதினாலே கர்த்தர் தூதனை அனுப்பினார், அவன் விடுவிக்கப்பட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையாக ஒன்று நடந்தது. என்ன நடந்தது என்றால், சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களுக்குள்ளே பலன் கர்த்தர் கொடுத்து அவர்களை இன்னும் பலப்படுத்தினார். எப்படி இதை சொல்றீங்க நீங்க கேட்டீங்கன்னா, பேதுரு வாசல் கதவை தட்டுகிற வரைக்கும் அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நாளில் ஒன்று சொல்லட்டுமா? சில காரியங்கள் உங்கள் வாசல் அருகே தட்டுங்கிற வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பீர்களே ஆனால், எழுப்புதல் வருகிற வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பீர்களே ஆனால், நீங்கள் அவரால் பலப்படுத்தப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். சில பேருடைய வாழ்க்கையில் ஜெபம் அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா அதோடு ஜெபத்திற்கு ஒரு டாட்டா பை பை சொல்லிடுவாங்க. சில பேருடைய ஜெப வாழ்க்கை கொஞ்ச நாள் இருக்கும், அப்படியே மங்கிரும். ஆனால் ஊக்கமான ஜெபம் நம்மை பலப்படுத்தும். அதனால தான் பேதுருவை சந்திப்பதற்கு முன் கர்த்தர் ஜெபிக்கிறவர்களாகிய சபையாரை பலப்படுத்தினார். பாருங்களேன், இயேசு கிறிஸ்து பாடு மரணங்கள் அதை சந்திக்க போகிறதுக்கு முன்பதாக அவர் பொழுது விடியும் வரைக்கும் ஜெபிக்கிறார். அப்பொழுது என்ன நடந்தது? இயேசு கிறிஸ்து முதலில் பலன் அடைகிறார். அவரை தூதன் வந்து பலப்படுத்துகிறான். அப்பொழுதுதான் அவர் அந்த சவால்களை சந்திக்க முடிந்தது. இந்த நாளிலே சவால் விட்டு நான் சொல்றேன், நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் அவனுக்கு ஒரு பலனை தரும். இந்த நாளில் நீங்கள் பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? மனதில் சோர்வோடு இருக்கிறீங்களா? சில பலவீனத்தோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீங்களா? இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க, ஃபெர்வெண்ட்டாக ஜெபம் பண்ணுங்க. ஊக்கமான ஜெபம் உங்களுக்குள்ள ஒரு பலனை கொண்டு வரும். நீங்கள் அறியாத ஒரு பலன் உங்களுக்குள்ள வரும். ஒரு பயங்கரமான ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன், உன்னத பலனை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதுவரைக்கும் கண்டிராத தேவ பலத்தை இந்த வருடம் முடிவதற்குள்ளாக அந்த பலத்தை உங்களுக்கு தந்து மென்மேலும் உங்களை பலனடைய செய்ய வல்லவர். ஊக்கமா ஜெபிங்க.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பலப்படுத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.